ஒரு காட்டுல ஒரு பெரிய சிங்கம் இருந்துச்சு. அந்த சிங்கம் காட்டு மிருகங்களை வேட்டையாடி சாப்பிட்டு வாழ்ந்து வந்துச்சு. ஒரு நாள் அந்த சிங்கம் ஒரு பசுமாட்டை பார்த்துச்சு. உடனே அதை வேட்டையாட வேகமா ஓடி வந்துச்சு. சிங்கத்தை பார்த்த பசுமாடு வேகமா ஓடி தப்பிக்க பாத்துச்சு. அப்பதான் மனிதர்கள் வாழும் குகை ஒண்ணு அது கண்ணுல பட்டுச்சு. உடனே வேகமா ஓடி போய் அந்த குகைக்குள்ள ஒளிஞ்சுகிடுச்சு. அந்த குகைக்குள்ள நிறைய மனிதர்களும் நிறைய ஆட்டுக்குட்டிகளும் இருந்துச்சு. புதுசா குகைக்குள்ள வந்த பசுமாட்டை பார்த்ததும் ஒரு ஆட்டுகெடா அந்த பசுமாட்டை விரட்ட பாத்துச்சு. ஓடி வந்து பசுமாட்டை முட்டி வெளிய போன்னு சொல்லுச்சு. ஆனா சிங்கம் வெளியில இருக்கிறதால பசு அமைதியா இருந்து. ஆனா ஆடு தொடர்ந்து பசுமாட்டுக்கு தொந்தரவு கொடுத்துச்சு. அப்பத்தானே அந்த பசுமாடு சொல்லுச்சு, நான் அடைக்கலம் தேடி வந்ததால உனக்கு நான் சின்னவானா தெரியறேன்னா கொஞ்சம் பொறு, வெளியே இருக்கிற சிங்கம் போகட்டும், என்னோட பலத்தை நான் காட்டுறேன்னு சொல்லுச்சு. இந்த கதையில இருந்து புரிந்து கொண்ட கருத்து: பிறர் துன்பத்தை சாதகமாக்கிக் கொள்வது தீய செயல்.